ஏன்னா நம்மளை குழப்பறதுக்கு இங்கே ஃபர்ஸ்ட் லீப் வருடங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. நம்ம கணக்கு முழுசா படிச்சுட்டு குழம்பாம விடையை கண்டுபிடிக்கணும். ஒரு லீப் வருடத்தின் சுதந்திர தினத்திற்கும் அக்டோபர் டுவெண்ட்டி ஃபோருக்கும் இடையே மொத்த நாட்கள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப ஃபர்ஸ்ட் என்ன, சுதந்திர தினம்னு சொல்லிட்டாங்க. சுதந்திர தினம் என்னைக்கு வருது? ஆகஸ்ட் மாசத்துல தான் வருது இல்லையா? ஆகஸ்ட் பதினைந்து தான் சுதந்திர தினம். ஆனா மொத்தம் ஆகஸ்ட்ல எத்தனை நாட்கள் இருக்கு? முப்பத்தி ஒரு நாட்கள் இருக்கு. ஆகஸ்ட்ல மொத்தம் எத்தனை நாட்கள்? முப்பத்தி ஒரு நாட்கள். அதுல இங்க என்ன கொடுத்துறாங்க? ஆகஸ்ட் பதினஞ்சு வரைக்கும் நம்ம கணக்குல எடுத்துக்கல, பதினைந்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால பதினஞ்சை கழிச்சிடுங்க. பதினஞ்சை கழிச்சுட்டா மீதி எத்தனை நாள் வருது? ஆறு ஒண்ணு, பதினாறு நாட்கள் வருது. அப்ப ஆகஸ்ட்ல நம்ம எடுத்துக்க வேண்டிய நாட்கள் எத்தனை? பதினாறு தான். ஆகஸ்ட்ல மொத்தம் முப்பத்தொரு நாட்கள், இந்த பதினஞ்சு வரைக்கும் கணக்குல எடுத்துக்க கூடாது. அடுத்து அக்டோபர் இருபத்தி நாலுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அக்டோபர் இருபத்தி நாலு. இப்ப ஆகஸ்ட் அக்டோபருக்கு இடையில என்ன மாசம் இருக்குது? அதை கணக்கு பண்ணுங்க. செப்டம்பர் தான் இருக்குது. இப்ப செப்டம்பருக்கு எத்தனை நாட்கள்? செப்டம்பருக்கு முப்பது நாட்கள். இங்க அக்டோபர் இருபத்தி நாலு வரைக்கும் தான், அந்த இருபத்தி நாலு விட்டுடணும். அப்ப இங்க எத்தனை நாள் தான் எடுத்துக்கணும்? இருபத்தி மூன்று நாட்களை தான் எடுத்துக்கணும். சரியா? அங்க கொடுத்திருக்கிறது தான் அக்டோபர் இருபத்தி நாலு வரைக்கும்னு சொல்லிட்டாங்க. அந்த இருபத்தி நாலாம் தேதி அவங்க கணக்குல போயிடுது. அதனால இருக்கிற நாட்கள் இருபத்தி மூன்று நாட்களை தான் நம்ம எடுத்துக்கிறோம். இப்ப இடைப்பட்ட நாட்கள் மொத்தம் எத்தனை? இதை ஆட் பண்ணுங்க, அவ்வளவுதான். ஆறு மூணு ஒன்பது நாலு ரெண்டு ஆறு, அறுபத்தொன்பது நாட்கள். அப்ப ஆகஸ்ட் பதினஞ்சுல இருந்து அக்டோபர் இருபத்தி நாலு வரைக்கும் இடைப்பட்ட நாட்கள் அறுபத்து ஒன்பது நாட்கள், அவ்வளவுதான். இது லீப் வருடம்னு ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்காங்க. லீப் வருடம்னா பிப்ரவரிக்கு முப்பத்தொன்பது நாட்கள் வரும். அதை நம்ம இங்க கணக்குல வச்சுக்கவே வேண்டாம். ஓகேவா? நாளைக்கு பார்க்கலாமா? Thank you.